ஹாய் ஒருவன். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லாவே இருக்க மாட்டேன். நான் வந்து ரொம்ப துக்கத்தில் இருக்கிறேன்ப்பா, சாப்பிடவே முடியல, தூக்கமே வரல, நான் டிஸ்டர்பாக இருக்கேன் அப்படிங்கிற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு சூழ்நிலை. நேற்று ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. மொத்தமாகவே ஜென்ரல் ரேங்கே வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி சில்லறை வந்தது, அறுநூத்தி ஒரு பேர் வந்தது. ஒரு இருபதாயிரம் பேர் ஜாஸ்தி போன வருஷத்தோட, அவ்வளோதான். என்னன்னா கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகிற காரணம் ரெண்டே ரெண்டு ஒரு விஷயம்தான். மேக்ஸ் மார்க்கு இந்த தடவை வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக கேட்டு கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அண்ட் இருபதாயிரம் பேர் ஜாஸ்தி அப்ளை பண்ணி ரேங்க் லிஸ்ட் வந்திருக்குது. ஸோ இதில் பேனிக் ஆகலாமான்னு கேட்டால் பயப்பட வேண்டாம். கட் ஆஃப் வந்து டிராஸ்டிக்காக இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. கல்லூரிகள் அவ்வளோ இருக்கு, நம்ம தான் காம்ப்ரமைஸ் பண்ணி நமக்கான கல்லூரிகள் நம்ம தேடி சாய்ஸ் ஃபில்லிங் நிறைய பண்ணணும். சாய்ஸ் ஃபில்லிங் நிறைய வைக்கணும். சாய்ஸ் ஃபில்லிங் யாரோ சொல்ற மாதிரி பத்து இருபது வச்சாலாம் நடக்காதுங்க. அது மெயினாக ரவுண்டு டூவில் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு த்ரீ கூட விடுங்க, வேகன்சி லிஸ்ட் போக தேர்ட் ரவுண்டு வேகன்சி லிஸ்ட் பார்த்தாலே நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். பட் இந்த ரவுண்ட் டூவில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். நிறைய பேர் பார்ட்டிசிபேட்டும் இருக்காங்க, நிறையா போட்டிகளும் இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா சாய்ஸ் ஃபில்லிங் அதிகமாக வைக்கணும். ரவுண்டு ஒன் எவ்வளோ சாய்ஸ் வைக்கலாம், ரவுண்ட் டூ எவ்வளோ சாய்ஸ் வைக்கலாம், ரவுண்டு த்ரீ எவ்வளோ சாய்ஸ் வைக்கலாங்கிறதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இப்போ எதுக்கு நான் பேச வந்திருக்கிறேன், உங்க பயத்தை போக்க வந்திருக்கிறேன். நீங்க என்ன நம்புறீங்களா? நம்பினா நம்புங்க, கெட்ட வார்த்தையில திட்டுறது போக என்ன வேணாலும் திட்டிக்கோங்க. ஆனா இனிமேல் நம்புறேன்னா நம்புங்க. ஏன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல கல்லூரியில சீட்டு இருக்குங்க, கரெக்டா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணினா அவ்வளவுதாங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் சீட்டு இருக்குங்க. இந்த தடவை சீட் வேற இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, இருபத்தஞ்சாயிரம் சீட் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க, அதை மறந்துடாதீங்க. அந்த சீட் மேட்ரிக்ஸ் எப்போ வரும்னா இனிஷியல் வேகன்சி லிஸ்ட் வந்தாதாங்க தெரியும். அது எப்போ வரும்னா கரெக்டா கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிற அன்னைக்கு தான் வரும். இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகும், அப்பதான் வரும். இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிற நாள் தான் வரும். பார்க்கலாம், வேகன்சி லிஸ்ட் வந்த உடனே பார்க்கலாம், சரிங்களா? இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் வேகன்சி லிஸ்ட்னு ஒன்று வரும். Before special reservation counselling vacancy லிஸ்ட்னு வரும், அதுல பார்த்துக்கலாம் சீட் மேட்ரிக்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அதனால சீட் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க, அது கம்ப்யூட்டர் பிரான்ச்ல இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க, பயப்படணும் அவசியம் இல்லை. அது ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. ரெண்டாவது, உங்க ரேங்கை பார்த்து பயப்படுறீங்க. ஸ்டில் தோ ரேங்க் முக்கியமா கட் ஆஃப் முக்கியமான்னு கேக்குறீங்க. ரேங்க் முக்கியம் தான் இல்லைன்னு சொல்லல, ரேங்க் வச்சு எப்படி பார்க்கணும், கட் ஆஃப் வச்சு எப்படி பார்க்கணும்னு சொல்றேன். டிஎன்இ வெப்சைட்ல உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சில பேர் பார்க்க தெரியாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அண்ட் ரெண்டாவது, பயப்பட வேண்டாம்னு சொன்னது உங்களோட ஜென்ரல் ரேங்கை பார்த்து பயப்பட வேண்டாம், கம்யூனிட்டி ரேங்க் உங்களை காப்பாற்றும். யாரோ சொன்னாங்க ஜென்ரல் ரேங்க் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம், ஜென்ரல் ரேங்க் தான் எல்லாமே வேலை செய்யும், கம்யூனிட்டி ரேங்க் வேலை செய்யாது. ஆமா உண்மைதான். சாய்ஸ் ஃபில்லிங்ல கம்ப்யூட்டர் வந்து ஜென்ரல் ரேங்க் வச்சு தான் உங்களுக்கு எடுத்து தரும் சீட்டை.
கம்யூனிட்டி ரேங்க் எந்த வேலையும் செய்யாது. கம்யூனிட்டி ரேங்க் வந்து ரிசர்வேஷன் அடிப்படையில் எந்த எந்த இடத்துல இருக்கீங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த போட்டியில எந்த இடத்துல இருக்கீங்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் அது எவ்வளவு பெரிய மேஜர் ரோல் பிளே பண்ணுது தெரியுங்களா? அது அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த இடத்துல நீங்க இருக்கீங்க உங்க கம்யூனிட்டியில. General Rank வச்சு போனாலும் ஓசியில ஓப்பன் கேட்டகரியில சீட் இல்லைன்னா உங்க கம்யூனிட்டியில சீட் எவ்வளவு இருக்குன்னு காட்டும்ல. அப்போ உங்க கம்யூனிட்டிக்காரங்க கூட தான் போட்டி போடுவீங்க. அதுக்கு தான் கம்யூனிட்டி ரேங்க். புரியுதா? சோ இப்போ இந்த வெப்சைட்டுக்கு வருவோம். T N E A online dot O R G website வருவோம். பயப்பட தேவையில்லை. விவேக் சார் இருக்கேன், கண்டிப்பா வந்து பயப்பட தேவையில்லை. நீங்க தைரியமா இருக்கலாம். அந்த ஃபர்ஸ்ட் தைரியத்தை விட்டுறாதீங்க. ஏன் பயப்படுறீங்கன்னு தெரியல. ஒன் ஃபிஃப்டி கீழே என்ன பண்ணணும், ஒன் ஃபிஃப்டிக்கு மேல இருக்கிறவங்க என்ன பண்ணணும், ஒன் சிக்ஸ்டிக்கு மேல இருக்கிறவங்க என்ன பண்ணணும், ஒன் எயிட்டி ஒன் செவன்டி நைனுக்கு மேல ஃபர்ஸ்ட் ரவுண்ட் என்ன பண்ணணும் இப்போ சொல்லிடுறேன். ஸோ இப்போ பொதுவா எல்லாருமே வந்து T N E A online dot O R G வெப்சைட்ல போனீங்கன்னா இங்க கட் ஆஃப் ரேங்க் இருக்கும். இப்போ கட் ஆஃப் வச்சு பார்க்கையில கட் ஆஃப் இன்க்ரீஸ் நம்ம சேனல் இன்னும் போடல. கட் ஆஃப் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு போடல. அது மத்தியானம் வீடியோ வரும், ஸ்டே டியூன்ல இருங்க. நேத்து ஒரு வீடியோ போட்டிருந்தா அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன். அது ரேங்க் ரேஞ்ச் வச்சு போட்டிருப்பாரு. இந்த ரேங்க்ல இருந்து இந்த ரேங்க் முடி இவ்வளவு பேர் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க, இவ்வளவு பேர் டிக்ரீஸ் ஆயிருக்காங்க போட்டேன். அதனால நான் ரேங்க் வச்சு இப்ப சொல்லிடுறேன். கட் ஆஃப் வச்சு பாக்குற மாதிரி இருந்தா கட் ஆஃப் வச்சு நான் இப்ப மத்தியானம் வீடியோ போடுவேன். அதை வச்சு நம்ம என்ன இப்ப தோராயமா ஒரு இரநூறு ஒரு நூத்தி தொண்ணூத்தெட்டு கட் ஆஃப்னா ஒரு ரெண்டு கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நான் சொன்னேன்னா இரநூறுக்கு தான் கிடைக்கும்னு அர்த்தம். அந்த மாதிரி போன வருஷம் நூத்தி தொண்ணூத்தி எட்டு க்ளோஸ் ஆயிருக்குன்னா இந்த வருஷம் இரநூறு கிடைக்கும்னு அர்த்தம். ஸோ புரிஞ்சுக்கோங்க. அது வந்து நான் மத்தியானம் சொல்றேன். இப்போ இந்த ரேங்க், அதாவது ரேங்க் ரேங்க்ஸ் இருக்கு பாருங்க. இதுல கெட் டீடைல்ஸ் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோன்னா ப்ரொசீட் பண்ணுங்க. இந்த இடத்துல ரேங்க் வந்துருச்சு. இந்த இடத்துல நான் உதாரணத்துக்கு ஏதோ ஒரு காலேஜ் கொடுக்குறேன். இப்போ சென்னையில கொடுக்குறேன். சென்னையில வந்து எனக்கு பிரான்ச் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் கொடுக்குறேன். கம்ப்யூட்டர் பிரான்ச் கொடுக்குறேன். ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் கொடுக்கட்டா? ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் கொடுக்குறேன். சர்ச் கொடுக்குறேன். இங்க ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ்ல எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ், சும்மா ஒரு பேச்சுக்கு எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ்ல ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ்ல ஓசிக்கு General Rank இது. இது எல்லாமே என்ன ரேங்க்? General rank. மீண்டும் மீண்டும் சொன்னது திருப்பி திருப்பி சொல்றீங்களா சார்? நான் இதுல ஒரு விஷயத்தை வச்சிருக்கேன், கவனிங்க. ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு General Rank ஓசியில. பிசியில இருக்கிற மாணவன் எழுபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தோரு General Rank வச்ச மாணவன் பிசியில இருக்க மாணவன் தான். ஆனா அது கம்யூனிட்டி ரேங்க் கிடையாது, General Rank. இதுல சீட்டு கிடைச்சிருக்கான்னு பார்த்தா சீட்டு கிடைச்சிருக்குது. இங்க ஸ்டார் ஸ்டாரா போட்டிருக்கிறதெல்லாம் என்ன தெரியுங்க? சீட்டே ஃபில் ஆகலன்னு தான் அர்த்தம். அதையும் ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்க இங்க பார்த்தே ஆகணும், சரிங்களா? அது விடுங்க, நல்ல கல்லூரியில தானே பார்க்க போறீங்க. இந்த மாதிரி பாருங்க, சரிங்க. எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ்ல இந்த இந்த ரேங்க் கிடைச்சிருக்கு பாருங்களேன். எம்பிசில எண்பத்தி மூணாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணாவது ரேங்க் எல்லாம் கிடைச்சிருக்குது. ஸோ அதனால இங்க பாருங்க, எஸ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டாவது ரேங்க் எல்லாம் கிடைச்சிருக்குது. அதனால பயப்பட வேண்டாம். First of all S C S C S T என்ன கட் ஆஃப் இருந்தாலும் பயப்பட வேண்டாம். நூறுல இருந்து எண்பதுல இருந்து இரநூறு கட் ஆஃப் இருக்கிறவங்களுக்கு பயப்பட தேவையில்லை. ஏதோ ஒரு சீட் கிடைக்கும். நல்ல சீட்டு, நல்ல அட்டானமஸ் கல்லூரியிலே நல்ல சீட்டு கிடைக்கும். நான் அட்டானமஸ் கல்லூரியில நல்ல சீட்டு கிடைக்கும், நல்ல காலேஜில் கிடைக்கும், பயப்பட தேவையில்லை. எம்பிசி, பிசி, ஓசி இருக்கிறவங்களுக்கு பயப்படணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் கொஞ்சம் நிறைய கொடுக்கணும், அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ இப்போ ரேங்க் ரேஞ்சுன்னு ஒன்று நேற்று போட்டிருந்தேன் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ரேங்க் ரேஞ்சில் நான் சொல்லியிருப்பேன், ஒரு சில ரேங்க் ரேஞ்ச் சொல்லியிருப்பேன். நூத்தி எழுபத்தஞ்சு கட் ஆஃப்ல இருந்து நூத்தி அறுபத்தஞ்சு கட் ஆஃப் வரைக்கும் இந்த ரேங்க்ல இருந்து இந்த ரேங்க் ரேஞ்சில் இவ்வளவு பேர் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க, இவ்வளவு பேர் டிக்ரீஸ் ஆயிருக்காங்கன்னு சொல்லியிருப்பேன். அப்போ இப்போ உதாரணத்துக்கு இவ்வளவு எழுபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தோரா ரேங்க் பிசிலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்க ரேங்க் இது எல்லாமே General Rank, கம்யூனிட்டி ரேங்க் கிடையாது. பிசி பிசின்னு சொல்லல, இது எல்லாமே General Rank, பொதுவா நீங்க பார்க்க வேண்டிய ரேங்க். அப்போ நீங்க எப்படி பார்க்கணும்னா, நான் வந்து ஒரு நாலாயிரம் பேர் இன்க்ரீஸ்ன்னு சொல்லியிருக்கேன், அந்த ரேஞ்சில் நாலாயிரம் பேர் இன்க்ரீஸ்ன்னு சொல்லியிருக்கேன்னா இந்த இடத்துல எண்பத்தி ஓரா ஓராயிரத்தி ரேங்க்குக்கு தான் இங்க கிடைக்கும்னு அர்த்தம், புரிஞ்சுக்கோங்க. இப்போ எழுபத்தி ஓராயிரத்தி நானூ நானூத்தி இருபத்தி ரெண்டுனா அந்த இடத்துல நாலாயிரம் பேர் இன்க்ரீஸ்ன்னு நான் சொன்னேன்னா, ஓ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஒண்ணுனா இந்த காலேஜ்ல ஏடிஎஸ்ல எழுபத்தி அஞ்சாயிரம் ரேங்க்குக்கு மேலதான் இதுல கிடைக்கும் அப்படிங்கிறது பார்க்கணும். புரிஞ்சுதா? டிஃபரன்ஸ் பாருங்க, ரேங்க் ரேஞ்ச் வச்சு டிஃபரன்ஸ் வச்சு பாருங்க. நான் போட்டிருக்கேன், அதை நீங்க பார்த்துட்டு வித்தியாசத்தை பாருங்க. இதுல இருந்து காலேஜை எழுதி வைங்க, ஒர்க் அவுட் பண்ணணும், மேக்ஸ் மாதிரி ஒர்க் அவுட் பண்ணணும். காலேஜை எழுதி வைங்க, எழுதி வச்சு பண்ணுங்க, ஓகேவா? சோ அதனால வேல்டெக் மல்டி டெக்ல பாருங்க, அறுபதாயிரத்தி இருநூத்தி இருபத்தஞ்சாயிரம் ரேங்க் எல்லாம் கிடைச்சிருக்குது. ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி ஆஹ் எட்நூத்தி தொண்ணூத்தாறு ரேங்க் கிடைச்சு கிடைக்குங்க, பயப்பட வேண்டாம். ரேங்க் நான் இவ்வளவு டிஃபரன்ஸ்ல இருக்கேன், அதனால எனக்கு சீட்டு கிடைக்காது, அதனால பயந்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு, நான் வந்து தூக்கமே வரல, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படிலாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பா சீட்டு கிடைக்கும். இப்போ நான் ஹோப் கொடுக்கறது எதனால ஹோப் கொடுக்குறேன், நானூத்தி எழுபது கல்லூரியில ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் சீட் இருக்குது. அதுல இருபத்தஞ்சாயிரம் சீட் வேற இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அது கம்ப்யூட்டர் பிரான்ச்ல இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க தப்பான சாய்ஸ், இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இருக்காங்க பாருங்க, அவங்க ஒரு இருபத்தி ஆறாயிரம் பேர் கூப்பிட்டுருக்காங்க, ஆறாயிரம் பேர் கவுன்சிலிங் அட்டன் பண்ண மாட்டான். காரணம் என்ன அப்படின்னா நீட் கவுன்சிலிங்க்கு போட்டிருப்பான், அவன் போயிடுவான், பயப்படாதீங்க. இருபதாயிரம் பேர் தான் அட்டன் பண்ணுவான், அதுல மூவாயிரம் பேர் தப்பு பண்ணிடுவான், தப்பு பண்ணி தான் பண்ணுவான். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல தப்பு பண்ணாதீங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். தப்பு பண்ணுவாங்க சுட்டி காட்டினேன். செகண்ட் ரவுண்டு மாணவர்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு இருக்கு, போட்டி இருந்தாலும் அருமையான வாய்ப்பு இருக்கு, அந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். எப்படி கட் ஆஃப் பார்க்கணும், எப்படி ரேங்க் பார்க்கணும் இப்ப சொல்லி கொடுத்தேன். அந்த ரேங்கை பார்த்து உங்களுடைய ரேங்க்குக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு டிஃபரன்ஸ் பண்ணி பார்த்து அந்த காலேஜெல்லாம் எழுதி வைங்க, எழுதி வச்சு ஒர்க் அவுட் பண்ணுங்க, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். ஸோ தயவு செய்து பயப்படணும், பயந்தீங்கனாலே பாதி தோத்துட்டீங்க அர்த்தம். தேர்ட் ரவுண்டு மாணவர்கள் ஒன் ஃபிஃப்டிக்கு கீழே இருக்கிறவங்க மாணவர்கள் ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா வச்சுக்கோங்க. அதான் ஒன் ஃபார்ட்டி டூ கீழே இருக்கிறது தேர்ட் ரவுண்டு. இந்த தேர்ட் ரவுண்டு மாணவர்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், சாய்ஸ் ஃபில்லிங் மினிமம் ஐம்பது, மேக்சிமம் நூறுக்கு மேல கொடுங்க. மினிமம் ஐம்பது, மேக்சிமம் நூறுக்கு மேல கொடுங்க. அது மெயினா எம்பிசி, பிசி, ஓசி, பிசிஎம் எல்லாம் எழுபதுல இருந்து நூறுக்கு மேல கொடுக்கறது பெட்டர். சாய்ஸஸ் நிறைய கொடுங்க. அதனால என்னெல்லாம் கல்லூரி சாய்ஸஸ்ல வைக்கணுங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணுவேன் வர வர வீடியோல எல்லாம். ரவுண்டு த்ரீக்கு, ரவுண்டு டூக்கு சாய்ஸஸ் வந்து நீங்க வந்து மினிமம் ஐம்பது சாய்ஸ் கொடுங்க, மேக்ஸிமம் ஒரு நூறு கிட்ட நூறு கிட்ட. பட் ரவுண்டு த்ரீல வரவங்க நூறுக்கு மேலேயே கொடுக்க ட்ரை பண்ணுங்க. ரவுண்டு ஒன்ல வரவங்க மினிமமே ஒரு ஐம்பது அறுபது கொடுத்தீங்கனாலே கிடைச்சிரும், அதுக்குள்ளேயே கிடைச்சிரும். சரிங்களா? எப்படி டாப் டயர் காலேஜில் தான் ஃபர்ஸ்ட் அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸ்ல இருந்தா வைப்பீங்க, எப்படி எஸ்எஸ்என்ஏ பிஹெச்டி அதுல இருந்தா வைப்பீங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். ஃபர்ஸ்ட் கிடைக்காதுங்கிற கல்லூரி நடுவுல உங்க கட் ஆஃப் ஏத்த கல்லூரி அதான் பார்க்க சொன்னேன். கட் ஆஃப் ரேங்க் ஏத்த கல்லூரி. அடுத்தது உங்க ரேங்க்குக்கு பின்னாடி, இப்போ உதாரணத்துக்கு என்னோட ரேங்க் அறுபதாயிரம்னு வச்சுக்கோங்களேன், இங்க ஐம்பத்தெட்டாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கிடைச்சிருக்குது. அப்போ இந்த இந்த ஆண்டு வந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு இந்த இடத்துல வேல்டெக் மல்டிடெக்ல கிடைக்கும் அப்படிங்கிறதான் அர்த்தம். அந்த மாதிரி தோராயமா இதெல்லாமே general rank. General rank community பார்க்க வேண்டாம், இதெல்லாம் General Rank. General Rank அடிப்படையில நீங்க வந்து பார்த்து கரெக்டா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எஸ்சியில இந்த ரேங்க் வந்திருக்குப்பா, எனக்கு இந்த எம்பிசியில இந்த ரேங்க் வந்திருக்குப்பா அப்படின்லாம் கம்பேர் பண்ணாதீங்க. எஸ்சியில இந்த ரேங்க் வந்திருந்தாலும் ஒரு General Rank, நான் General Rank வந்து நான் இவ்வளவு இருக்கேன், இந்த டிஃபரன்ஸ்ல எனக்கு கிடைச்சிருக்குது, ஓகே ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் நான் வந்திருக்கிறேன், ஸோ ஐம்பத்தெட்டாயிரத்துக்கு கிடைச்சிருக்குது, ஸோ இது இந்த வருஷம் கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்துட்டு அந்த மாதிரி பண்ணுங்க. சரிங்களா? ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ரேங்க் லிஸ்ட்டை எப்படி பார்க்கணும் அப்படின்னு. அப்படி ஒரு டிஃபரன்ஸ்ல பாருங்க. அண்ட் மத்தியானம் வந்து பெரிய ஒரு வெரிஃபிகேஷனான ஒரு வீடியோ வருது, டிஃபரன்ஸான வீடியோ. கட் ஆஃப் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு கட் ஆஃப்க்கும் எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எப்படி டிக்ரீஸ் ஆயிருக்கு நான் சொல்ல போறேன். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வைட்டலா இருக்கும். ஏன்னா நீங்க வந்து அந்த வீடியோ பார்க்கும்போது இங்க கட் ஆஃப் வச்சு நீங்க பார்த்துக்கலாம் எல்லா கல்லூரியும் நீங்க வந்து எப்படி ப்ரீவியஸ் இயர்ல கிடைச்சிருக்கு, நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது சாய்ஸ் பில்லிங்ல நீங்க எடுத்து வச்சுக்கலாம். கடைசியில மூணாவதா வைக்கிறது வந்து கிடைக்குமா கிடைக்காது, கண்டிப்பா கிடைக்குங்கிற கல்லூரியை வைங்க. மூணு விதமா சாய்ஸ் பில்லிங்க பண்ணி வைங்க, அப்பதான் உங்களுக்கு சீட் கிடைக்கும். ரெண்டு சாய்ஸ் மூணு சாய்ஸ் எல்லாம் வச்சு ஏமாந்து போயிடாதீங்க. ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோல சந்திப்போம். Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பயத்தை விட்டுருங்க. இந்த பேனிக் தேவையே கிடையாது, தேவையே கிடையாது. ஏன்னா வந்து உங்களுக்கு சீட் அவ்வளோ இருக்குது. நல்ல அட்டானமஸ் கல்லூரியோ இல்லை நான் அட்டானமஸ் நல்ல கல்லூரியோ பிடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you.